மே பதினாலாம் தேதி அவர்கள் ஆயுதங்களை மௌனிப்பதாக அறிவித்தாங்க. பதினேழு பதினெட்டில் தான் உச்சம் கண்டது. பதினெட்டில் தான் அந்த இறுதி போர் நடந்து ஏராளமான மக்கள் இராணுவ பகுதிக்குள்ளே போயிட்டாங்க. அரசியல் பிரிவை சேர்ந்தவர்களை புலிகளை நீங்கள் சரணடைஞ்சிடலான்னு அறிவித்தாங்க. அப்போ எல்லாம் போக அந்த இறுதி களத்தில் தலைவர் கொல்லப்பட்டாருங்கிறது எனக்கு தெரியும். முள்ளிவாய்க்கால் என்பது ஒரு பெரிய பிரளயத்தை போல. முள்ளிவாய்க்காலுக்கு முன் இருந்த ஈழம் வேறு, பின்னால் வே ஈழம் வேறு. பழையபடி விடுதலை இன்னும் இன்னும் பேசிகிட்டு இருக்காதீங்க என்று சில பெரியவர்கள் சொன்னாங்க. இப்போ எனக்கு அவங்கள மறுக்க வேண்டியிருந்துச்சு. நான் அமெரிக்காவில் ஐரோப்பாவில் பார்த்த சில குடும்பங்களே இரண்டாக பிளவுபட்டுச்சு. அது ஒரு சாதாரண பின்னடைவு அல்ல. மீண்டும் போர் நடத்துவாங்க, பிரபாகரன் எங்கோ இருக்கிறாரு, அதெல்லாம் நான் ஏற்றுக்கல. அது ஒரு படுபயங்கரமான தோல்வி, அழிவு. ஈழ விடுதலை போர் தோன்றுவதற்கான வேர் காரணங்களை அது அகற்றிவிட்டது. எங்கிருந்து போர் வந்துச்சு? அது பிரபாகரன் மூளையிலிருந்து வந்ததில்லை. சிங்கள அரசமைப்பு ஒற்றையாட்சியிலிருந்து கூட்டாட்சியாக மாறிடுச்சா? தமிழர்களுக்கு அரசுரிமை வந்துடுச்சா? சிங்கள பௌத்த பேரினவாதம் போய் ஒரு ஜனநாயக சமச்சா சமயச்சார்பற்ற ஒரு ஆட்சி முறை எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்? உனக்கு தமிழீழம் தானே வேணும்னே, அதில் என்ன கிடைக்குமோ அதை நான் வேற ஒரு வழியில் தர்றேன் என்று ஒரு மாற்று அரசியல் தீர்வுகளை அவங்க முன்வைக்கணும். அப்படி எதுவுமே அவங்கள்ட்ட இல்லை. இராணுவத்தை நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிற நிலத்திலேருந்து திரும்ப பெறுகிறோம், இந்த மாதிரி எந்த முயற்சியுமே இல்லை.
ம்.
அவங்க மென்மேலும் அடக்குமுறையை தீவிரப்படுத்தி கொண்டே போகும்போது இயல்பாக இந்த மக்கள் மெல்ல மெல்ல எழுந்து வெளியில் வர்றாங்க.
ம், ம், ம்.
இப்போ வேடிக்கைக்கு ஓட்டுக்காக ஏதாவது பேசுவாங்க. இப்போ இந்த அண்ணாமலை பயணத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு ராமநாதபுரத்துக்கு வந்தபோது அமித்ஷா இனவழிப்புங்கிற சொல்லையை பயன்படுத்துகிறார்.
ம், ம்.
அவர் ஒரு இந்தி வார்த்தையை பயன்படுத்துகிறார். எல்லாரும் கூட என்ன கேட்டாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னு. எடுத்து பார்த்தா அது இனக்கொலைன்னே பயன்படுத்துகிறார்.
ம், ம்.
ஆனால் இனக்கொலைக்கு நீதி கிடைக்கிறதுக்காக ஐநாவில் போய் இந்தியா குரல் கொடுக்காது. ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் ராமுகிட்ட சொன்னது, ராம் இங்கே ஒரு பேட்டியில் சொல்றார், நிறைய அவங்க வந்து எங்களுக்கு எதிராக போராட்டம் அது இதெல்லாம் அறிவிச்சாங்க. ஆனால் ரொம்ப பொறுப்புடன் நடந்து கொண்டார்கள்.
ம், ம்.
எதுக்கு? எங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்துடாமல் பார்த்துக்கிட்டாங்கிறார். அப்போ இந்த வகையில் பார்க்கும்போது திமுக போரை நிறுத்த தவறிவிட்டது என்பதல்ல என்னுடைய விமர்சனம். திமுக இந்த போரில் ஒரு பங்காளியாக இருந்தது என்பது என் குற்றம். அது அதுவும் துவாரகைன்னெல்லாம் வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து இதான் துவாரகைன்னு வேஷம் போட்டு ஆடினதெல்லாம் ரொம்ப போராட்டத்தையே கேலி கூத்தாக்கிட்டாங்க, கொச்சப்படுத்துகிற ஒரு முயற்சி.
ம், ம். ம், ம், ம். ஒரு கொச்சைப்படுத்தும் நடவடிக்கையாகத்தான் பார்க்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய தோழர் தியாகு ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற ஒரு தாரக மந்திரம், தமிழர்களினுடைய ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். இதை பற்றி உங்களுக்கு உங்களிடம் கேட்டால் அது பொருத்தமாக இருக்கும் என்று நாம் நினைத்தோம். இறுதி போர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நட நடந்தது. மே பதினெட்டு ஒரு இன அழிப்பு வந்து தமிழர்கள் வந்து சந்தித்தாங்க இலங்கையினுடைய அந்த மண்ணிலே. அந்த இறுதி காலகட்டங்களிலே அந்த இறுதி நாட்கள் அது எவ்வாறு இருந்தது, அதை பற்றி எங்களுடைய நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்குங்க சார்.
ஈழ மக்கள் மீதான இன அழிப்பு போர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மே மாதத்தில் உச்சம் கண்டது. அதுக்கு முன்னாலேயே இந்த போரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றாந்தேதி கிளிநொச்சியை கைப்பற்றினாங்க. அப்புறம் ஆனந்தபுரம் சமரில் ஒரு பெரிய வீழ்ச்சி, பெரிய அளவில் தளபதிகள்லாம் இறந்து போனாங்க. தலைவர் பிரபாகரன், பொட்டு அம்மான், சூசை, ஒரு சிலர் மட்டும்தான் தளபதிகளில் மீதப்பட்டாங்க. அந்த நிலையில்தான் முள்ளிவாய்க்காலை நோக்கி அந்த படை முன்னேறியது. மார்ச் மாதத்திலேயே நமக்கு வந்து சிங்கள மனித உரிமை ஆர்வலர்கள் இங்கே வந்திருந்தாங்க. அவங்க இந்த போர் ஒரு இறுதி அழிவை நோக்கி போகுது, மக்கள் ஏராளமாக அழியக்கூடிய ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வைத்து நான் இங்கே ஒரு கட்டுரை கூட ஒரு பத்திரிகையில் எழுதி முள்ளிவாய்க்காலில் நிகழப்போகும் முழு பேரழிவுன்னு எழுதியிருந்தேன்.
ம்.
அறிக்கையாக போட்டு கூட மக்கள்கிட்ட கொடுத்தோம், தலைவர்கள்ட்ட எல்லாம் பேசணும். ஆனால் பெரும்பாலானவர்கள் இல்லை, எப்படியும் புலிகள் திரும்ப அடித்து வெற்றி வெற்றி பெற்றுடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவ்வப்போது சில வதந்திகளும் வந்து கொண்டிருந்துச்சு. ஆனால் நான் அதை நம்பலை. ஏன்னா களத்தில் நமக்கு தொடர்பு இருந்துச்சு, அவங்கள்ட்ட செய்திகள் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ இறுதியாக நடந்தது தெரியும். மே பதினாலாம் தேதி அவர்கள் ஆயுதங்களை மௌனிப்பதாக அறிவித்தாங்க. பதினேழு பதினெட்டில் தான் உச்சம் கண்டது. பதினெட்டில் தான் அந்த இறுதி போர் நடந்து ஏராளமான மக்கள் இராணுவ பகுதிக்குள்ளே போயிட்டாங்க. அரசியல் பிரிவை சேர்ந்தவர்களை புலிகளை நீங்கள் சரணடைஞ்சிடலான்னு அறிவித்தாங்க. அப்போ எல்லாம் போக அந்த இறுதி களத்தில் தலைவர் கொல்லப்பட்டாருங்கிறது எனக்கு தெரியும். அதை நான் அப்பையிலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் கூட இருந்த பல தளபதிகள்கிட்டேருந்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டோம்.
ம்
அது ஒரு பெரிய அவலம், துயரம். இது வந்து நடக்கும்னு யாரும் நம்பணும்னு சொல்ல முடியாது. நான் ரெண்டாயிரத்தி பத்தில் முள்ளிவாய்க்கால் முன்னும் பின்னும்னு தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் ஒரு புத்தகம் எழுதினேன். அப்போ இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பினுடைய உண்மையான பொருள் என்ன, அதுதான் நான் எழுதினேன்.
ம், ம்.
ஏன்னா அப்போ சில வெளிநாடுகளுக்கு போயிருக்கிற நேரத்தில் முள்ளிவாய்க்கால் என்பது ஒரு பெரிய பிரளயத்தை போல, முள்ளிவாய்க்காலுக்கு முன் இருந்த ஈழம் வேறு, பின்னால் வே ஈழம் வேறு, பழையபடி விடுதலை இன்னும் இன்னும் பேசிகிட்டு இருக்காதீங்க என்று சில பெரியவர்கள் சொன்னாங்க.
ம்.
இப்போ எனக்கு அவங்கள மறுக்க வேண்டியிருந்துச்சு. நான் அமெரிக்காவில் ஐரோப்பாவில் பார்த்த சில குடும்பங்களே இரண்டாக பிளவுபட்டுச்சு.
ஓ!
தொடர்ந்து நாம் வந்து ஈழப்போரை ஆதரிப்போம், தலைவர் இருக்கிறாரு, தலைவர் வெற்றி பெறுவார், இப்படி ஒரு நம்பிக்கையோட ஒரு பகுதி.
ம், ம்.
மனைவி அந்த பக்கம் இருப்பாங்க, கணவன் இந்த பக்கம் இருப்பார். இல்லை எல்லாம் பார்த்துட்டோம், செய்ய வேண்டியெல்லாம் செஞ்சிட்டோம். பல பேர் வந்து அந்த இறுதி களத்திற்காக ஆயுதங்கள் வாங்கிறதுக்கு பெரும் தொகைகளை ஓவர் டிராஃப்ட் போட்டு வங்கியில் கடன் வாங்கியெல்லாம் கொடுத்தாங்க.
ம், ம்.
பெரிய அளவில் இன்னை வரைக்கும் பல பேர் இன்னும் சிக்கல்களில் மாட்டியிருக்கிறாங்க. அதில் சுவிட்சர்லாந்துலாம் வழக்கே இருக்குது.
ஓ!
அப்படி உள்ளவங்க சில பேர் வந்து இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, எனவே ஒன் ஸ்ரீலங்கானே ஒரு இயக்கம் ஆரம்பித்தாங்க.
ஓ! ஒன் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா மூமெண்ட்.
ஓ! ஓ!
ராஜபக்சேயை தான் நம்பணும்.
ம், ம்.
நம்ம கொடுக்குற உதவியை ராஜபக்சேயில் கொடுத்து தமிழர்களுக்கு கொடுக்கலாம்,
ஓஹோ! ம்.
அவர் தான் செய்யணும், நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ம். ம்ஹ்ம்.
அந்த விக்டார்ஸ் ஜஸ்டிஸ்னு சொல்லுவாங்க, வெற்றி பெற்றவன் வைத்தது தான் சட்டம், அதுதான் நீதி. இனிமேல் நம்ம மீள முடியும், வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கைக்கு இடமே இல்லை. இப்போ நான் என்ன கேட்டேன்னா, அது ஒரு சாதாரண பின்னடைவு அல்ல.
ம், ம்.
மீண்டும் போர் நடத்துவாங்க, பிரபாகரன் எங்கோ இருக்கிறாரு, அதெல்லாம் நான் ஏற்றுக்கல.
ம், ம், ம்.
அது ஒரு படுபயங்கரமான தோல்வி, அழிவு. ஆனால் என்ன கேள்வின்னா, ஈழ விடுதலை போர் தோன்றுவதற்கான வேர் காரணங்களை அது அகற்றி விட்டதா? எங்கிருந்து போர் வந்துச்சு? அது பிரபாகரன் மூளையிலிருந்து வந்ததில்லை, அது புறநிலைமைகளின் தாக்கத்தினால்தான் வந்துச்சு.
ம், ம்.
அந்த புறநிலைமைகள் என்ன பண்ணுதுன்னா, தமிழ் மக்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அவர்களது மொழி ஒடுக்கப்பட்டது, அவர்களுக்கு அரசியல் உரிமைகள் மறுக்கப்பட்டன, வாக்குரிமை பறிக்கப்பட்டது, குடியுரிமை பறிக்கப்பட்டது, சிங்கள மொழி திணிப்பு நிகழ்ந்தது, தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்டது.
கல்வியில் தரப்படுத்தல் என்ற பேரில் தமிழ் மாணவர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க. இப்படி அடுக்கடுக்காக அவருடைய நிலம் பறிக்கப்பட்டது. இராணுவ அடக்குமுறைகள் நிகழ்ந்துச்சு. எண்பத்தி மூணில் சிறைக்குள்ளேயே அடக்குமுறை நிகழ்ந்துச்சு. இதெல்லாம் வந்ததுனால தான் ஈழ கோரிக்கையும் வந்துச்சு, அதுக்காக போராட வேண்டிய தேவையும் வந்து.
ம். ம், ம், ம்.
இப்போ முள்ளிவாய்க்காலில் ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டதுனால, இந்த படையும் படை தலைமையும் அழிக்கப்பட்டதுனால இந்த நிலைமையில மாற்றம் வந்துடுச்சா?
ம், ம்.
சிங்கள அரசமைப்பு ஒற்றையாட்சியிலிருந்து கூட்டாட்சியாக மாறிடுச்சா?
ம், ம்.
தமிழர்களுக்கு அரசுரிமை வந்துடுச்சா? சிங்கள பௌத்த பேரினவாதம் போய் ஒரு ஜனநாயக சமச்சா சமயச்சார்பற்ற ஒரு ஆட்சி முறை எதுவுமே இல்லை.
ம், ம். ம். இன்னும் வீரியம் அடையக்கூடிய ஒரு காட்சிய தான் பார்க்கிறோம்.
அதான் அதை அதாவது என்னன்னா, விடுதலைக்கான தேவை மறையவில்லை,
ம், ம். ம், ம்.
அந்த தேவை வளர்ந்திருக்கிறது. ஆனால் விடுதலையை வென்றெடுக்க வேண்டிய படைகள் அழிந்திருக்கின்றன. இந்த வெண் விடுதலையை வென்றெடுக்க வேண்டிய படைகளுக்கு அடிப்படையாக இருக்கிற மக்கள் சோர்ந்து போய் இருக்கிறாங்க. இதான் உண்மை, இதான் இறுதி விளைவு.
ஓ!
இதுதான் மக்களிடம் ஒரு கனவு கலைந்த நிலை, ஒரு டிசில்யூஷன்மெண்ட் உருவாகியிருக்கு.
ம், ம், ம். ம். ம், ம்.
இதுதான் இந்த போரினுடைய உண்மையான பொருள். ஆனால் எவ்வளவு நாளைக்கு இப்படி இவர்கள் சோர்ந்து போயே இருக்க முடியும்? சிங்களம் இராணுவ ரீதியாக போரில் வெற்றி பெற்றது போல இந்த மக்களை தன் பக்கம் ஈர்த்தெடுக்கிற உளவியலிலும் வெற்றி பெற்றுடுச்சுன்னா போர் புரிய முடியாது.
ம், ம்.
அது வெற்றி பெறணும்னா இந்த கொலை பண்ணி காயப்படுத்தி தனியாக அடைச்சி வச்சு முகாமில் வச்செல்லாம் முடியாது. வெகு மக்களே அப்படி ஒடுக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்? உனக்கு தமிழீழம் தானே வேணும்னே, அதில் என்ன கிடைக்குமோ அதை நான் வேற ஒரு வழியில் தர்றேன் என்று ஒரு மாற்று அரசியல் தீர்வுகளை அவங்க முன்வைக்கணும். அப்படி எதுவுமே அவங்கள்ட்ட இல்லை.
அந்த குணமே போர் குணமே இல்லன்றீங்க. அந்த மக்களிடத்தில்.
போர்க்குணம் இல்லை மக்கள்கிட்ட நான் சொல்ல, சிங்கள அரசிடம்.
ம், ம். அரசிடம். ம்.
அதாவது அவர்கள் போரில் வெற்றி பெற்றார்கள், ஆனால் போராடுகிற தேவையை ஒழிப்பதில் வெற்றி பெறல.
ம். ம், ம். ஓகே. ம், ம்.
அதுபோல எந்த திட்டங்களும் கிடையாது.
ம், ம்.
இந்த பாருங்க, தமிழ் வடக்கு கிழக்கு இணைச்சிருவோம், ஒரு சுயாட்சி வழங்குறோம், நீங்களே உங்கள் அரசை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், சிறையில் இருக்கிற கைதிகளை நாங்கள் விடுதலை பண்ணுறோம், இராணுவத்தை நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிற நிலத்திலேருந்து திரும்ப பெறுகிறோம், இந்த மாதிரி எந்த முயற்சியுமே இல்லை.
ம், ம். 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 ம், ம். ம், ம். ஓ! ம்.
அவங்க மென்மேலும் அடக்குமுறையை தீவிரப்படுத்தி கொண்டே போகும்போது இயல்பாக இந்த மக்கள் மெல்ல மெல்ல எழுந்து வெளியில் வர்றாங்க.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு விதவைகளே ஏராளமாக ஆயிரக்கணக்கான விதவைகள் இந்த நாட்டில் அவ்வளோ பேர் செத்து போயிருக்கிறாங்க.
ஓ!
இன்னொரு பக்கம் இந்த மக்களுடைய வாழ்க்கை நிலைமைகள் படுமோசமாக இருக்கு. அப்போ இந்த இளைஞர்கள்ட்ட இராணுவமே போதைப் பொருளை பரப்புவது, இராணுவமே இவங்க நிலத்தை கைப்பற்றி கொண்டு தொழில் செய்வது, சிங்கள பௌத்த வெறியர்கள் இதான் சந்தர்ப்பம்னு சொல்லி இவங்க மேலே ஒரு பண்பாட்டு படையெடுப்பை நடத்துவது, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்போ இயல்பாக இப்போ எல்லாத்த விட முக்கியமாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள், இந்த உலக அளவில் இதற்கான அமைப்புகள் இருக்குது. இதுக்காக கணக்கிடுகிற ஏற்பாடெல்லாம் இருக்குது. ஒர்க்கிங் குரூப் ஆன் ஃபோர்சிபிளி டிஸ்பிளேஸ்டுன்னு ஐநாவில் ஒரு குழு இருக்குது.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலக அளவில் காணாமல் அடிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை ஈராக்குக்கு அடுத்தபடி ஈழம் தான்.
ஓ! அந்த அளவுக்கு. ம்.
ஆமாம், ஈராக்குக்கு அடுத்த இடத்துல ஈழம் இருக்குது.
ம். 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 ம்.
எனவே இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் பிரச்சனைக்காக அந்த மகனை காணாமல் அடித்தவர், காணாமல் கொடுத்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், அவன் என்னானான்னு தெரியாது, செத்து போயிட்டானா இருக்கானான்னு தெரியாது, நீ தாலி வச்சுக்கிறதா அறுத்துக்கிறதான்னு தெரியாது, வயசான பெற்றோர்களை இழந்தவங்க, இந்த பெண்கள் களத்தில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அவங்கள அசைக்கவே முடியல.
ம்.
அவங்க இங்கிருந்து ஐநாவுக்கும் போகிறாங்க, எல்லா பக்கமும் போகிறாங்க. இன்றைக்கி உலக ஊடகங்கள்லாம் அதை கவர் பண்ணுது. ஆக இந்த போராட்டங்கள் வலுப்படுது. அப்போ சிறையில் இருக்கிற கைதிகளுடைய விடுதலை, போர் முடிஞ்சிடுச்சு, ஆனால் போர் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் இருக்கிறாங்க.
ம்.
இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய கோரிக்கை, அப்புறம் இராணுவம் கடற்படை இவங்க நிலத்திலிருந்து வெளியேறுவது, இந்த கோரிக்கைகளுக்காக அவங்க இயக்கம் நடத்துகிறாங்க. தமிழர்கள் ஈழத்தில் மட்டுமில்லை, புலம்பெயர் தமிழர்கள் உலகமெங்கும் இருக்கிறாங்க. அந்த நாடுகளில் இவங்களுக்கு போராடுகிற வாய்ப்புகள் இருக்குது. ஐநா முன்றலில் போய் போராடுறாங்க, ஜெனீவாவில் போராடுறாங்க. கொர கனடா அரசு இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குது. இப்போ கனடா பார்லிமெண்ட்டில் நடந்தது இன அழிப்புன்னு தீர்மானம் போடுறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் நாம் போராடுறோம் அவங்களுக்காக. ஆக இந்த வெவ்வேறு களங்கள் இருக்கிற காரணத்தினால அந்த போராட்டத்தை ஒடுக்கவோ முற்றுப்பெறச் செய்யவோ முடியலை. ஐநாவில் அடுத்தடுத்து தீர்மானங்கள் வருது, அறிக்கைகள் வருது, சில அரைகுறை தீர்மானங்கள். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு குழு அமைத்து ஓஐஎஸ்எல் அப்படின்னு சொல்லி Office of the High Commissioner for Refugees Investigation on ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு குழு அமைத்து அந்த இரண்டாயிரத்தி பதினாலில் அந்த குழு அமைச்சு பதினஞ்சில் அது அறிக்கை கொடுத்துருச்சு.
ம். ம்.
அந்த அறிக்கையில் தலைமை வகிச்சவர் அலு அறிவுரைக்குள்ள மார்த்தி அத்திசாரிங்கிற ஒரு தலைமையில் அந்த குழு அமைச்சு கொடுத்தாங்க. ராதல் ஹுசைன்கிற ஒரு அந்த மனித உரிமை உயர் ஆணையராக இருக்கும்போது வந்துச்சு. இந்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த உலக நெருக்குதல்னால நாற்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளும் ஒரு மனதாக ஒரு தீர்மானம் இயற்றுறாங்க.
பன்னாட்டு விசாரணை வேணும்னு தமிழர்களும், இல்லை உள்நாட்டிலேயே நாங்கள் விசாரிச்சுக்கிறோம்னு சிங்களர்களும், ரெண்டும் கலந்த ஒரு கலப்பு பொறிமுறை என்று ஐநா உயர் ஆணையரும் ஆலோசனை கொடுக்குறாங்க. கடைசியாக ஸ்ரீலங்கா சிறப்பு விசாரணை நடத்தும். அதில் காமன்வெல்த் உள்ளிட்ட அயல்நாட்டு நீதிபதிகள் அதிகாரிகளை இணைத்து கொள்ள வேண்டும் என்று அந்த தீர்மானம். இந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தலை இன்னி வரைக்கும் இல்லை.
ம், ம்.
ரெண்டு வருஷம் ஒத்தி கேட்டாங்க, ஒரு வருஷம் ஒத்தி கேட்டாங்க. கடைசியாக கோட்டபய ராஜபக்ஷ மீண்டும் அதிகாரத்துக்கு வந்த உடனே நாங்கள் ஐநா விட்டு வெளியில் போகிறோன்ட்டாங்க.
ம், ம்.
இதுக்கிடையில் இந்த உயர் ஆணையர்கள் கொடுத்த அறிக்கை, இப்போ ஒரு உயர் ஆணையர் இருக்கார், அவர் கொடுக்குறார், சிங்களம் எந்த போர்க்குற்றத்திற்கும் இன்றைக்கி பொறுப்பு கூறலை, பதில் சொல்லலை, இப்படியே விட்டோம்னா இது மோசமாயிடும், இம்பியூனிட்டி என்று சொல்லி இந்த குற்றம் செய்தாலும் தண்டனை கிடைக்காதுங்கிற அந்த ஒரு பாதுகாப்பு அந்த நாட்டில் பரவலாக இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க. இந்த எல்லா போராட்டங்களும் இணைந்து நீதிக்கான போராட்டம் நடக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட போரில் சிங்கள அரசு செய்த குற்றங்களுக்கான சான்றுகள் இன்னைக்கு ஐநா கையில் இருக்குது. ஐநா மனித உரிமை பேரவை அதை பாதுகாத்து வைப்பதற்கு நாடுகள்கிட்ட அவங்க உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓ! ம், ம்.
அது எப்போ இருந்தாலும் அது ஒரு டைம் பாம் மாதிரி, ஒரு பொருத்தமான உலகச் சூழல் அமைந்துச்சுன்னா அது எல்லாம் வெளியே வரும்.
ம், ம். ம், ம்.
வெளிவரும்போது தமிழ் மக்களுடைய இந்த நீதிக்கான போராட்டம் இன்னொரு கட்டத்திற்கு அது மாறும். அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலவரம். எனவே நீ நீதிக்கான போராட்டம் தொடர்கிறது. இனவழிப்புக்கு ஈடு செய் நீதிக்கான போராட்டம் தொடர்கிறது.
ம், ம்.
இன்னொரு பக்கம் இந்த கட்டமைப்பியல் இனவழிப்புன்னு சொல்கிற ஸ்ட்ரக்சரல் ஜினோசைட் அது தொடர்கிறது.
ஓ!
பல இடத்துல இவங்க இந்து கோயில்களை இடித்து பௌத்த விகாரைகள் கட்டுறாங்க. அதுக்கு எதிரான போராட்டங்களும் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம், ம், ம்.
மறைந்த திலீபனை போன்றவர்கள், முள்ளிவாய்க்காலில் இறந்து போன மக்கள், அவர்கள் நினைவேந்துகிற உரிமைக்காக மக்கள் போராட வேண்டியிருக்கு.
ம், ம்.
இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு நாங்கள் தடுக்கலை, நீங்கள் நினைவேந்தலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்படி பல்வேறு காரணிகள்னால அங்கே வந்து உலக அரங்கத்திலையும் தாயகத்திலையும் இந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இது வளர்ந்து செல்லும்போது தான் தெரியும் இந்த போராட்டம் எப்படி போகுதுங்கிறது தெரியும்.
ம், ம்.
ஆனால் அவங்களுக்கு வேறு தீர்வே இல்லை. இன ஒடுக்குமுறையிலிருந்து அவங்க விடுதலை பெறணும் என்று சொன்னால் அவங்களுக்கு இறைமையுள்ள ஒரு அரசு வேணும்.
ம், ம்.
அதை ஏற்படுத்தி கொடுக்கணும் உலகம். அதுக்கு தான் அவங்களுடைய போராட்டம் இட்டு செல்கிறது.
அந்த இறுதிப் போரின் போது மத்திய அரசு, தமிழ் இந்தியாவினுடைய மத்திய அரசாக இருந்த காங்கிரஸ் அரசு அப்பட்டமாக அந்த படுகொலை வந்து செய்தது என்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருந்த மாநில அரசும் அதில் வந்து உடந்தையாகத்தான் இருந்தது அப்படின்ற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இது பற்றி உங்க உங்க பார்வை?
இதை நானே பலமுறை சொல்லியிருக்கேன்.
இந்திய அரசு அந்த போரை நடத்துவதற்கு முழு அளவில் உடந்தையாக இருந்தது. அங்கே நடப்பது எல்லாமே இவர்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த நேரம் வெளிவந்த ஃப்ரண்ட்லைன் ஏட்டில் முரளிதர் ரெட்டி கட்டுரைகள் எழுதினார்.
ம்.
அவர் வந்து அந்த இராணுவத்தோடைய எம்பெடட் ஜேர்னலிஸ்டாக போய் இருந்து நடந்ததையெல்லாம் எழுதினார்.
ம், ம்.
விரைவில் போரை முடிக்க வேண்டும் என்று இந்தியா தான் அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஜனங்க அழிகிறத பற்றி பரவாயில்ல, முடிச்சிருங்கிற மாதிரி. ராஜபக்சே சொன்னார் பாருங்க, we waged India's வார், இந்தியாவின் போரை நாங்கள் நடத்தினோன்னு.
ம்.
அவர் போரை தான் நடத்துகிறாரு.
ம், ம்.
அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு அதில் பங்கு இருக்கு.
ம், ம், ம்.
நாளைக்கு இலங்கை அரசு இன இனவழிப்பு செய்தது என்றால் அந்த இனவழிப்பில் குற்ற பங்கு இந்தியாவுக்கும் சேரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
உண்டு. ம்.
அதனால தான் அவங்க அந்த குற்றத்தை மறைப்பதிலும் சிங்கள அரசை பாதுகாப்பதிலும் இன்று வரைக்கும் இந்திய அரசு யார் ஆட்சிக்கு வந்தாலும் முனைப்பாக இருக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ வேடிக்கைக்கு ஓட்டுக்காக ஏதாவது பேசுவாங்க. இப்போ இந்த அண்ணாமலை பயணத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு ராமநாதபுரத்துக்கு வந்தபோது இவர் இல்லை இல்லை இவர் அமித்ஷா இனவழிப்புங்கிற சொல்லையை பயன்படுத்துகிறார்.
ம். பிரதமர் பேச. ம். ம், ம். ம், ம், ம்.
அவர் ஒரு இந்தி வார்த்தையை பயன்படுத்துகிறார். எல்லாரும் கூட என்ன கேட்டாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னு.
ஓ! ம்.
எடுத்து பார்த்தா அது இனக்கொலைன்னே பயன்படுத்துகிறார்.
ம், ம், ம்.
ஆனால் இனக்கொலைக்கு நீதி கிடைக்கிறதுக்காக ஐநாவில் போய் இந்தியா குரல் கொடுக்காது.
ம், ம்.
அங்கே நேரடியாகவோ சுற்றடியாவோ சிங்களத்தை பாதுகாக்கிற வேலையைத்தான் செஞ்சாங்க. ஒன்றுக்கும் உதவாத பதிமூணாவது திருத்தத்தை தான் மன்மோகன் சிங்கும் பேசினார், ராஜபக்சேயும் பேசினார். இப்போ போனார் ஏதாவது போரை பற்றி, இன அழிப்புக்கு நீதியை பற்றி, இந்த கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம்னெல்லாம் இங்கே பேசுகிறாரு, ஏதாவது பேசுனா ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு சீனாவுக்கும் அவங்களுக்கும் இலங்கையில் கால் ஊன்றுவதில் ஒரு போட்டி.
ம், ம்.
அதானிக்கு அங்கே கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்க தான் இவர் போகிறார். யார்? மோடி போகிறார். இவங்களுக்கு இது சரி. தமிழக அரசினுடைய பங்கு, தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்று முதல் விஷயம், அன்னைக்கு இந்திய அரசு என்ன செய்திருந்தாலும் அதில் திமுகவுக்கும் பங்கு உண்டு. ஏன்னா அது ஒரு கூட்டணி அரசு.
ம், ம்.
நீங்கள் மாநில அரசை பற்றி அப்புறம் பேசுவோம். இந்திய அரசு இனக்கொலை குற்றத்தில் பங்கு வகிச்சதா அப்படின்னா காங்கிரஸுக்கு மட்டும்தான் அது பொறுப்பா? சோனியா மட்டும்தான் பொறுப்பா?
கூட்டணி கட்சிகளுக்கும் அது பொறுப்பு.
நிச்சயமாக பொறுப்பு.
ம், ம்.
கடைசி வரை கூட்டணியில் ஒட்டிக்கிட்டே இருந்தாங்களே, இவங்க ஒன்றும் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வரலையே.
ம், ம். ம், ம், ம்.
பதவி விலகிறத தீர்மானம் போட்டாங்க, நடைமுறைப்படுத்தலை.
ம், ம்.
இவங்க வீட்டு வாசல்லையே வந்து பிரணாப் முகர்ஜி சொல்லிட்டு போனார், நாங்கள் பெரிய ஆபத்தான ஆயுதங்கள்ல நான் ரேடார்லாம் கொடுத்துருக்குறோம், அது கொடுக்காம இருக்க முடியாதுன்னு சொன்னாரே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்.
இவங்களால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு?
ம்.
இவங்க வந்து இன அழிப்பு போர்னு தீர்மானம் போடுறாங்க, இனக்கொலை போர்னு தீர்மானம் போடுறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்னு சொல்கிறாரு. இவங்க வீட்டு வாசல் நின்று போகிறாரு. அப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணியினுடைய நிலைப்பாடு என்ன? அது இன அழிப்பு போகிறா, பயங்கரவாதத்துக்கு எதிரான போகிறா?
ம், ம், ம்.
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்க முடியாது. கூட்டணிக்குன்னு ஒரு நிலைப்பாடு தான், கூட்டணி மந்திரி சபைக்கு ஒரு நிலைப்பாடு. எனவே இந்த இந்த இன அழிப்பை நடத்துவதில் காங்கிரசுக்கு என்ன பங்கு உண்டோ அதற்கு அடுத்த பங்கு ஒரு கூட்டணியில் இளைய பங்காளிங்கிற முறையில் திமுகவுக்கும் உண்டு.
ம், ம்,
ஒன்று. இரண்டு, இந்த இன அழிப்பு போருக்கு எதிராக தமிழகத்தில் இயக்கங்கள் நடத்தப்படுது, கிளர்ச்சிகள் நடத்தப்படுது. இந்த கிளர்ச்சிகளை தடுப்பதிலும் அடக்கி ஒடுக்குவதிலும் தமிழக அரசு முனைப்போடு பங்கு வகித்தது. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம், உயர்நீதிமன்றத்திற்குள் ரெண்டு மூன்று மணி நேரத்திற்கு நடத்தப்பட்ட தாக்குதல்.
ம், ம்.
கலைஞர் மருத்துவமனையில் தான் இருக்கார், ராமச்சந்திரா மருத்துவமனையில் தான் இருக்கிறார்.
ம். ம். ம், ம்.
கிரிக்கெட் பார்க்குற மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் அப்பயே சொன்னோம் உங்களுக்கு. எனவே இது ஒன்று. இரண்டாவது, தமிழகத்தில் இந்த ஏற்படுகிற எழுச்சியை மடைமாற்றி, இப்போ அவர் போய் உண்ணாவிரதம் இருந்தது, சிதம்பரம் சொன்னார் போர் நின்று போச்சுன்னு சொன்னது, மழை விட்டாலும் தூவானம் விடவில்லைன்னு சொன்னது, இது எல்லாமே எதை காட்டுதுன்னா இந்த சிங்கள அரசுக்கான எதிர்ப்பும் இன அழிப்பு போருக்கான எதிர்ப்பும் ஒரு முனையில் குவிந்து விடாமல் இவர் என்ன பண்ணார், செதற அடிச்சார்.
சொன்னது. ம்.
பெரியார் சொன்னார் அடிமைகளாக தான் நாங்களும் இருக்கிறோம்னு சொன்னார் என்று எதை சொல் எதுக்கு சொல்கிறாருன்னா,
ம். ம். ஓ, தந்தை செல்வா அவர்கள் வந்து பெரியாரோட முறையிட்ட பொழுது.
கேட்டபோது சொன்னார்னு சொல்கிறத இவர் நினைவுபடுத்துகிறார்.
ம்.
எதுக்குன்னா எங்களால் இதை நிறுத்த முடியாதுன்னு சொல்கிறதுக்கு தான்.
ம், ம். ம், ம். ஒரு அடிமை மற்றொரு அடிமைக்கு.
சரி, ஒரு அடிமை மற்றொரு அடிமைக்கு உதவ முடியாதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் போய் ஆண்டை அரசாங்கத்தில் உட்காந்துருக்கிறீங்க?
ம், ம், ம். ம், ம்.
நீங்கள் வெளியே வரணும்ல.
ம், ம், ம்.
நீங்கள் ஆண்டைக்கு ஏன் உடந்தையாக இருக்கிறவனுக்கு அடிமைன்னு பேர்?
ம், ம், ம்.
ஆண்டை எதுக்கணும்ல அடிமை?
ம், ம்.
செய்யலை. நான் போய் தனியாக ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறேன், ஈழம் மெய்ப்படும்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், இந்த வாதங்களுக்கு பதில் சொல்லி.
ம், ம், ம். ஓகே. ம், ம்.
எனவே இந்த ஒன்று இந்திய அரசில் அங்கம் வகித்தது, இரண்டு பதவி விலகுவதாக ஒரு நாடகம் ஆடிவிட்டு ஆனால் பதவி விலகாமல் கடைசி வரை பதவியில் ஒட்டி கொண்டிருந்தது.
ம்.
அங்கு இனக்கொலை நடந்து கொண்டிருந்த அதே காலத்தில் தன் கட்சிக்காரர்களுக்கு தன் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பதவி கேட்டு சக்கர நாற்காலியில் போய் தில்லியில் இவர் அலைந்தலைந்து கேட்டார். நல்ல அமைச்சரவை பதவிகளை தங்கள் கட்சிக்காரர்களுக்கு வேணுங்கிறதுக்காக கேட்டார். ஆக இவங்களுக்கு எந்த விதத்திலும் அந்த ஆட்சிக்கு எதிராக நிற்கலை, அந்த ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கல.
ம், ம்.
சிவசங்கர மேனன் வந்தார், தயாநிதி மாறனை உட்கார வச்சுட்டு இவர் சொல்கிறார், இந்த போர் தொடர்பாக ஈழம் தொடர்பாக இலங்கை இந்திய அரசின் கொள்கை தான் எங்கள் கொள்கையும்.
ம், ம்.
இந்திய அரசின் கொள்கை என்ன? புலிகளை அழிப்பதன் பெயரால் பயங்கரவாதத்தை ஒடுக்குவதன் போரால் சிங்கள அரசினுடைய இன அழிப்பு போருக்கு ஆயுதம், பயிற்சி, பண உதவி கொடுப்பது. மூன்றாவதாக அந்த ராஜபக்சே என்ன சொன்னார்னா, ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் ராமுகிட்ட சொன்னது, ராம் இங்கே ஒரு பேட்டியில் சொல்றார், நிறைய அவங்க வந்து எங்களுக்கு எதிராக போராட்டம் அது இதெல்லாம் அறிவித்தாங்க, ஆனால் ரொம்ப பொறுப்புடன் நடந்து கொண்டார்கள்.
ம், ம், ம்.
எதுக்கு? எங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்துடாமல் பார்த்துக்கிட்டாங்கிறார். அப்போ இந்த வகையில் பார்க்கும்போது திமுக போரை நிறுத்த தவறிவிட்டது என்பதல்ல என்னுடைய விமர்சனம். திமுக இந்த போரில் ஒரு பங்காளியாக இருந்தது என்பது என் குற்றச்சாட்டு.
ஓகே. நிச்சயமா. அதே போல சார், இப்ப இறுதியான ஒரே ஒரு விவகாரம், தேசிய தலைவர் அவர்கள் உயிரோடு இல்லை, அந்த போரிலே அவர் வீரமரணம் அடைந்தார் என்ற ஒரு கருத்தை நீங்கள் எங்கள் எங்கள் முன்னே நேயர்கள் மத்தியிலே வைத்திருக்கிறீர்கள். அ அந்த இறுதி போரினுடைய சமயத்திலே தேசிய தலைவரினுடைய அ குடும்பத்தார்கள், குறிப்பாக அவர்களுடைய மகள்கள் எல்லாம் கூட வெளிநாட்டில் இருப்பதாகவும் சில காட்சிகள் கூட தோன்றி அவர்கள் எல்லாம் பேசிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். உங்களுடைய கருத்தின்படி அவர்கள் குடும்பத்தார்கள் ஒரு தப்பித்து ஒரு வேளை அவர்கள் அ வெளிநாடுகளுக்கு அவர்கள் சென்று இருக்க கூடுமா? அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருந்ததா? நிறைவான பார்வை.
இல்லை இல்லை, அவங்க அப்பா அம்மா தவிர பாக்கி அந்த குடும்பத்தில் ஒரு மனைவி மதிவதனி, மகன் பாலச்சந்திரன், இன்னொரு மகன் சார்லஸ், மகள் துவாரகை, எல்லோருமே போரில் இறந்து விட்டார்கள்.
ம், ம். ம். ஓ!
தேதி உட்பட எல்லாமே செய்தியாக வந்துடுச்சு.
ம், ம்.
உடன் இருந்தவங்க, கூட இருந்த போராளிகள், மற்றவங்க சாட்சியம் இருக்குது உங்களுக்கு.
ம், ம்.
அதே போல் அவங்களோட வெளிநாடுகளிலிருந்து தொடர்பில் இருந்தவர்கள், இந்த அவருடைய அண்ணன் பையன் மனோகரன் இருக்காப்புல, அந்த மனோகரனுடைய பையன் இருக்காப்புல, அவங்க எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
ஆனால் எந்த சந்தேகமும் இல்லை, அவங்க யாரும் உயிரோடு இல்லை, எல்லாருமே போர்க்களத்தில் அடுத்தடுத்து இறந்துட்டாங்க.
ம், ம். ம், ம். ஆனால் காசியானந்தன் போன்றவர்கள், அ ஐயநாதன் போன்றவர்கள்லாம், நெடுமாறன் போன்றவர்கள், குறிப்பாக அவர்தான் வந்து ப பத்து பற்ற வைத்தார்.
பொய் நெடுமாறன் போன்றவர்கள் சொல்லுங்கள். ஆரம்பத்துலேருந்து நான் அவங்கள மறுத்து பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம். ம், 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 ம்.
அது உண்மை இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ம், ம், ம். ஸோ அப்ப அவர்களும் வீரமரணம் அடைந்தார்கள் அந்த இறுதி போராட்டத்தில்.
உண்மைதான். போர்க்களத்தில் வீரமரணம் அடைவது ஒரு போராளிக்கு ரொம்ப இயல்பு, மனிதனுக்கே இயல்பு தான், இயற்கையிலேயே.
ம். அதுதான். ம், ம். ம், ம், ம்.
அதுவும் களத்தில் எந்த நேரமும் நீங்கள் வந்து போரில் ஈடுபட்டுருக்கிறீங்க, களத்து கையை கழுத்தில் குப்பி கட்டி கொண்டிருக்கிறீங்க, கையில் எந்திர துப்பாக்கி வச்சுருக்கிறீங்க, அது ரொம்ப சகஜம் தான்.
ம். ம்.
அதை பற்றி நான் நிறைய எழுதியிருக்கிறேன் ஏற்கனவே. அந்த அந்த களத்தில் நின்ற ஒரு சிங்கள தளபதி நடந்ததை பூராவும் விவரமாக சொல்லியிருக்கார்.
ம், ம். ம், ம், ம்.
என்னென்ன முயற்சிகள் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இந்த உடலை கடைசியாக அவங்க எப்படி அந்த நந்திக்கடல்லேருந்து எடுக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு. அதெல்லாம் ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டாவது, ரொம்ப அரசியல் ஏறனப்படி பார்த்தாலே அவர் தப்பிச்சு போய் என்ன பண்ணுறாரு, எதுக்காக போகணும்?
ம், ம், ம்.
குறைந்தது அவர் தப்பிச்சு போகும்போது ஒரு அறிக்கை, நானும் குளத்தூர் பணியும் அப்போ பேசிக்கிட்டோம். மணி சொன்னார், எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும், அவர் உண்மையிலேயே தப்பித்து போவதாக இருந்தால் முதல்ல ஒரு அறிக்கையை கொடுத்து அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார், அல்ல போன பிறகாக தெரியப்படுத்துவார்.
ம்ஹ்ம். ம். ம், ம்.
ஒரு வீடியோவோ ஒரு ஆடியோவோ அல்லது எழுத்து மூலமான ஒரு அறிக்கையோ அது இல்லாமல் அவர் வந்து அந்த களத்தில் மக்களை விட்டுட்டு அவர் மட்டும் போகிறதுக்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்.
சென்றிருக்க வாய்ப்பு கிடையாது. ம், ம், ம்.
சரி, வெளியில் போயிருந்து அவர் எதுக்காக போகணும், அந்த விடுதலைக்காக போகணுன்னா இவ்வளவும் நடக்கும்போது அவர் கருத்து வரணும்ல. ஐநாவில் தீர்மானம் வருது, பல நாடுகளுடைய கருத்துக்கள் வருது, உள்நாட்டில் போராடுறாங்க தாய்மார்கள், அதுக்கெல்லாம் பிரபாகர்லேருந்து ஒரு அறிக்கை கூட வராதா, ஒரு செய்தி கூட சொல்ல முடியாதா அவர்?
ம், ம், ம்.
அப்படி எங்கே போய் ஒளிஞ்சிருந்து என்ன சாதிக்க போகிறார்? ஒன்றும் கிடையாது.
ம், ம், ம்.
அதனால் அது வந்து அவர்களை தவறாக சித்தரிச்சிட்டாங்க.
அது அதுவும் துவாரகைன்னெல்லாம் வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து இதான் துவாரகைன்னு வேஷம் போட்டு ஆடினதெல்லாம் ரொம்ப போராட்டத்தையே கேலி கூத்தாக்கிட்டாங்க.
ம், ம். ம், ம், ம். ஒரு கொச்சைப்படுத்தும் நடவடிக்கையாகத்தான் பார்க்கிறீங்க.
கொச்சப்படுத்துகிற ஒரு முயற்சி. ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
நிச்சயமா சார். அந்த இறுதி சம்பவங்கள் சம்பந்தமாகவும், அந்த மக்களினுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, அந்த மக்கள் இன்னும் அந்த போர்க்குணத்தோடு தான் இருக்கிறார்கள், அந்த அதை அடக்க முடியவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த எங்க நேயர்களுக்கு அந்த வரலாற்று பின்னணியில விவரித்து சொன்னமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.